Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி சப்பாத்தி வித் channa masala. அதுவும் மார்னிங் அவசரத்துக்கு நீங்கள் வந்து லஞ்ச் பேக் பண்ண போகிறீங்க சப்பாத்தி அப்படின்னா மிக்சியில் மாவு அரைக்கலாம். சின்ன ஜார் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் திருவுற ஜார், அதிலே ரொம்ப சுலபமாக மாவு அரைக்கலாம். இந்த வீடியோவில் நான் அதை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சன்னா மசாலா ஹோட்டலை விட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நம்ம வீட்டிலையே பண்ணலாம். நீங்கள் என்ன தான் காலை நேர அவசரத்தில் இருந்தாலும் ராத்திரி சன்னா ஊற போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த channa masala நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சுலபம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ சப்பாத்திக்கு இந்த channa masala ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சைட் டிஷ். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒயிட் சன்னா இதை வந்து நான் நைட்டே ஓவர் நைட் ஊற போட்டுட்டேன். நல்லா 3-4 தடவை வாஷ் பண்ணி நல்லா தண்ணி சேர்த்துட்டு அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்க்காமல் கடலையை நான் வேக வைக்கிறேன். அப்போ தான் கடலை வந்து நல்லா ஸ்பான்ச்சியாக வெந்து வரும். நம்ம சன்னா மசாலாவில் சேர்க்கும்போது ஒரு கொஞ்ச நேரம் அதில் கொதிக்க விட்டோம் அப்படின்னா சன்னால உங்களுக்கு உப்பு ஏறிடும். அதனால் உப்பு இல்லாமல் நான் வேக வைக்கிறேன். உப்பு சேர்த்து வேக வச்சா அது சரியாக வராது. அதனால் உப்பு இல்லாமல் வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த சன்னா மசாலாவுக்கு கிரேவி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் பெல்லாரி வெங்காயம், அப்புறம் 3 தக்காளி, ஒரு 3-4 பல் மலைப்பூண்டாக இருந்தால் ஒரு 3 பல் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இண்டாலியம் கடாய் வச்சு வதக்கிறதுக்கு எண்ணெய் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த ஒரு இன்ச்சு இஞ்சியை 2-3 துண்டுகளாக கட் பண்ணி சேர்க்குறேன். மலைப்பூண்டு சின்ன சைஸில் இருக்கிறதுனால ஒரு 4-5 பல் பூண்டு வச்சுருக்கேன். இப்போ சன்னா வந்து வாய்வு அப்படிங்கிறதுனால இந்த இஞ்சியும் பூண்டும் கொஞ்சம் நல்லா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்வு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். இதை எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸு வெங்காயம் ஒன்று அதையும் கட் பண்ணி சேர்க்குறேன். இது எல்லாமே நம்ம வதக்கி ஆற வச்சு திருப்பி வந்து channa masala செய்ய போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது ஹோட்டலில் சாப்பிட்றத விட பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுங்கிற அந்த ஃபீட்பேக்கை எனக்கு மறக்காமல் பதிவிடுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு இப்போ எப்போவுமே நான் சொல்கிறது ஒரு பெரிய வெங்காயம் அப்படின்னா 3 தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி அப்படின்னா ஒரு 4 தக்காளி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நடுவில் இருக்கிற காம்புகளை நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி பெரிய துண்டுகளாக ஆக்கி அதையும் சேர்க்குறேன். நான் வந்து சின்ன தக்காளி அப்படிங்கிறதுனால 4 தக்காளி சேர்த்துருக்கேன். நல்ல பெரிய சைஸ் தக்காளி அப்படின்னா நீங்கள் 3 சேர்த்தா கூட சரியாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிய வெந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க.
அடுப்பனலை மீடியமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு காரம் இருக்கிற வரமிளகாய். இப்போ இந்த வரமிளகாய் பொடி நல்லா காரமான வரமிளகாய் பொடி, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி வச்சுருக்கிற அந்த பிளாஸ்டிக் ஸ்பூனால் அரை டீஸ்பூனுக்கு நான் சேர்க்குறேன். டீஸ்பூனில் சொன்னால் ஒரு டீஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் சொன்னால் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப காரமாக இருக்கும். ஊறுகாய்க்கெலாம் போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி வரமிளகாய் பொடி. உங்களுக்கு காஷ்மீரி சில்லி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு காரம் கம்மியாக இருக்கணும், அதனால் அரை டேபிள் ஸ்பூன் காரப்பொடி சேர்த்துக்கிட்டேன். இப்போது ஒரு சின்ன டீஸ்பூனால் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சைஸ் ஸ்பூனால் நல்ல கோபுரமாக ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி. எல்லா ஹோல் கரம் மசாலாவும் பவுடரில் நமக்கு கிடைக்கிது. அந்த கரம் மசாலா பொடியை நல்லா சின்ன டீஸ்பூனால் கோபுரமாக ஒரு டீஸ்பூன் சேர்த்து இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்துக்கூடையும் நல்ல வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இது நல்லா தக்காளி குழைய மசிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம ஆற போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எந்த டம்ளரால் நீங்கள் கோதுமை மாவு அளக்குறீங்களோ அதே டம்ளரால் அரை டம்ளர் தண்ணி. இப்போ சின்ன ஜாரில் ஒரு டம்ளர் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அதே டம்ளரால் அரை டம்ளருக்கு தண்ணி அளந்து எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ சப்பாத்தி மாவுக்கு தேவையான தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ ஒரு சொட்டு தண்ணி நான் விட்டு முதல்ல விப்பரில் உங்களுக்கு நான் விட்டு காமிக்கிறேன். இந்த அரை டம்ளர் தண்ணியே நம்ம 3 தடவையாக சேர்க்க போகிறோம். முதல்ல ஒரு தடவை சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து இந்த பக்கம் தயிர் கடைவோம் பார்த்தீங்களா, விப்பரில் இந்த பக்கம் விட்டு விட்டு பண்ணுங்கள். 2 தடவை பண்ணிட்டேன், 3 தடவை பண்ணிட்டேன். இந்த மாதிரி விட்டு விட்டு பண்ணுங்கள். மறுபடியும் திறந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். அந்த மாதிரி தண்ணியை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 தடவை நான் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உதிர் உதிராக சேர்த்தாக்கா அப்படியே சேரும், இறுக்கமாக இருக்கும். இப்போ திருப்பி அந்த அரை டம்ளர் தண்ணியில் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியும் நம்ம விட்டுக்கலாம். விட்டு மறுபடியும் விப்பரில் விட்டிங்கன்னா 3வது தடவை இந்த மாதிரி திரண்டு நம்ம கையில் பிசைகிற மாதிரி வந்துடும். இதை எடுத்து நீங்கள் பேசனில் போட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க சப்பாத்தி. கண்டிப்பாக இதே மாதிரி இந்த குட்டி ஜாரில் நீங்களும் அரைச்சி பாருங்கள். எந்த டம்ளரால் வேணாலும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. எந்த டம்ளரால் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே டம்ளரால் நல்லா அரை டம்ளருக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது இந்த தண்ணி அளவு. அப்படி உங்களுக்கு தண்ணி பத்தலை, இறுக்கமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா திருப்பி ஒரு சொட்டு தண்ணி, ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா உருண்டு திரண்டு வந்துடும் மாவு. இப்போ நான் எண்ணெய் விட்டு கைகளால் மசிக்கிறேன். தொடும்போதே நமக்கு ஃபீல் ஆகும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
இப்போ இதில் 5 சப்பாத்தி நம்ம பண்ணலாம். நான் அளந்து எடுத்து அந்த டம்ளரால் ஒரு டம்ளர் மாவுக்கு நல்லா பெரிய பெரிய உருண்டைகளாக எனக்கு 5 சப்பாத்தி வருது. இப்போ ஒருத்தருக்கு மட்டும்தான் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி 4 சப்பாத்தி 5 சப்பாத்திக்கெல்லாம் சில பேருக்கு மாவு பிசைய தெரியாது, கஷ்டமாக இருக்கும், அளந்து பிசைய தெரியாது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி டம்ளரில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு ஆறிடுச்சுங்க. அந்த வதக்கில் வெங்காயம் தக்காளியை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பெரிய ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சன்னா செய்ய ஆரம்பிக்கலாம். சன்னா வந்து வேக வச்சு சவுண்டு வந்து ரெடியாக இருக்குது. அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க சன்னாவை. இப்போ இந்த சன்னா மசாலாவுக்கு திருப்பி இண்டாலியம் கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இதில் தாளிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ரொம்ப மைல்டான ஒரு மசாலா தாளிப்பு. அரை டீஸ்பூனுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை, இவ்வளவு தான் நான் இதுக்கு சேர்க்குற மசாலா. ஆல்ரெடி நம்ம கரம் மசாலா பொடி போட்டு வதக்கியிருக்கோம். அதுவே ஹோட்டல் மாதிரி நல்லா பிரமாதமாக இருக்கும் வாசனை. இந்த மாதிரி மைல்டான தாளிப்பு செஞ்சிங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் சீரகம், அது நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் எடுத்து அதில் விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு சின்ன குழிக்கரண்டி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம சன்னாவை வேக வச்சு உப்பு இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு கொதி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அந்த ஸ்டேஜில் நான் சன்னாவையும் ஆட் பண்ணுறேன். இப்போ மொத்தமாக சன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து கல் உப்பு சேர்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரே தடவையாக நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா சமையல் கரெக்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சமையல் சரியாக வராது. கண் திட்டம் தான் சமையல். இது எங்கள் அம்மா கிட்ட நான் கற்றுக்கிட்டது. ஒரே தடவையாக அள்ளி போட்டுருங்க, குத்து மதிப்பாக கண் திட்டமாக போட்டிங்கன்னா சமையல் பிரமாதமாக வரும். நீங்கள் பழக பழக உங்களுக்கே உப்பு வந்து அந்த பதம் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ சன்னா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. உப்பு இல்லாமல் வேக வச்சா இந்த மாதிரி சாஃப்டாக வருது. வெறும் மஞ்சள் பொடி மட்டும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ இந்த கொதிச்சிட்ருக்கிற இந்த கிரேவியில் ஆட் பண்ணுறேன். நிறைய பேர் மசிச்சுலாம் சேர்ப்பாங்க, நான் அப்படிலாம் சேர்க்கலை. முழுசு முழுசாக இருந்தால் அழகாக இருக்கும். இதை நல்லா கிளறி கொடுத்துட்டு அடுப்பை மீடியமான அனலில் மாற்றிட்டு நல்லா 10 நிமிஷம் கிட்ட திருப்பி இது இந்த சன்னாவோட சேர்ந்து குக் ஆகட்டும். அப்போ தான் சன்னாவில் உப்பு காரம் எல்லாம் இறங்கும். நல்லா தாராளமாக அடுப்பை நிதானமாக வச்சு 2-3 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. உங்கள் சன்னா ரெடி. இப்போ இதுக்கு மேலாப்பில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருக்குது அப்படின்னா கைகளால் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் கொத்தமல்லி சேர்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் சப்பாத்தி கூட. காலை நேர அவசரத்துக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் சன்னா ஊற வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சுலபமாக செய்யலாம்.
இப்போ நம்ம பிசைஞ்ச சப்பாத்திகளை நான் திரட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சப்பாத்தி செய்கிறதெல்லாம் காமிக்கல, வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்கிட்டே இருக்குது. நான் வந்து இந்த சப்பாத்தி போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு சப்பாத்தியை கைகளால் பிச்சு காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ஆறினா கூட மெத்து மெத்துன்னு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் மிக்சியில் காலை நேரம் அவசரம், கையெல்லாம் போட்டு பசஞ்சிட்டு இருக்க முடியாது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த குட்டி ஜாரில் நீங்கள் இதே மாதிரி சப்பாத்திக்கு மாவு அரைச்சி பாருங்கள். நீங்கள் நிறையா அரைக்க போகிறீங்க அப்படின்னா இப்போ நான் கிரேவி அரைச்சேன் பார்த்தீங்களா, நடுத்தரமான ஒரு ஜார், அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். எந்த பாத்திரத்தால் மாவு அளந்தாலும் சரி, அதால் அரை டம்ளர் கிட்ட தண்ணி எடுத்துக்கோங்க. பத்தலைன்னா 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்துடும் பதம். இதுதான் பதம். நான் ஸ்கொயராகவும் தேய்ச்சிருக்கேன், ரவுண்டாகவும் தேய்ச்சிருக்கேன். ஆல்ரெடி ஸ்கொயர் சப்பாத்தி மடித்து எப்படி இடுறது அப்படின்னு லேயர் சப்பாத்தி அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா மறக்காமல் ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம Banu Kai Manam cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.